கண்ணெதிரே தோன்றினாள்.
ராத்திரி எல்லாம் கண்ணு முழிச்சு யோசிச்சு யோசிச்சு என் மனசு நோகுது. நீங்க யாரு? எதுக்காக ருத்ராம்மா வீட்டுக்கு வந்தீங்க? எதுக்காக கமலா நர்ஸ் மாதிரி நடிச்சீங்க? அந்த குடும்பத்துல உங்களுக்கு என்ன வேலை? என் புருஷன் என்ன பண்ணாரு? என் புருஷனுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? என் புருஷனை எதுக்காக கொடுமைக்காரன்னு சொன்னீங்க? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஐயோ, நான் மறுபடியும் ஒரே விஷயத்தை தான் உன்னாண்ட சொல்லி நிக்கிறேன். நாங்க சொத்து விஷயமா ஊருக்கு போயினுக்கிறோம். நீங்க வந்து ஏதோ கேள்வி மேல கேள்வி கேட்டு என்ன குடைச்சல் குத்துனுங்கிறீங்க. இப்படி ரோட்ல வந்து நின்னு என்ன நோவடிக்கிறீங்க. தயவு செஞ்சு போயிடுமா. எனக்கு கமலானா யாருன்னே தெரியாது. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கூட எனக்கு புரியல. நான் கமலாக்கா மாதிரி நடிக்கல, அவ்வளவுதான். உனக்கு புரியுதா?
நேத்து நீங்க என்ன யாருன்னே தெரியாத மாதிரி நடிச்சீங்க. இப்போ நான் கமலாக்கா மாதிரி நடிக்கலன்னு சொல்றீங்க. எனக்கு உண்மை என்னன்னு தெரியும். நீங்க நடிக்காதீங்க. நீங்க என்கிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு தான் இப்படி எல்லாம் பண்றீங்க. பரவாயில்லங்க, உண்மைங்கிறத சொல்லிதான் தெரியணும்னு இல்ல, காலப்போக்கல அதுவாவே வெளியே வந்துடும். இத்தனை நாள் என்னன்னு தெரியாம எதுவுமே புரியாம நான் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு வந்தேன். இப்ப கூட உங்க மேல எனக்கு நிறைய மதிப்பும் மரியாதையும் இருக்கு. நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருங்க, அவ்வளவுதான்.
என்னம்மா நான் சொல்றத கூட நம்பாம சாபம் விடுற மாதிரி ஏதோ நல்லா இருங்கன்னு அது இதுன்னு பேசுறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணும் பொய் சொல்லல, புரியுதாமா? நான் என்னவோ பெரிய ஏமாத்துக்காரி மாதிரி என்ன பஸ் ஸ்டாண்டுக்கு தேடி வந்து திருடிய பிடிக்கிற மாதிரி இப்படி கேள்வி கேட்டுனுங்கிறீங்க. என்னை பார்த்தா உனக்கு அப்படியே தெரியுதே?
நீங்க சொல்றது பொய்யோ உண்மையோ என்கிட்ட நீங்க எதையுமே சொல்ல தேவையில்ல. ஏன்னா இத்தனை வருஷம் என் புருஷனை என்கிட்ட எந்த உண்மையும் சொல்லாம மறைக்கும் போது யாருன்னே தெரியாத நீங்க எப்படி சொல்லுவீங்க? நான் இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமும் நீங்க எதுவும் சொல்லலைன்னா இனி உங்ககிட்ட நான் எதையும் கேட்கல. நான் சாதாரண மனுஷிதான், போலீஸ்காரியோ இல்ல வக்கீலோ கிடையாது. பரவாயில்ல, நீங்க இப்படியே இருந்துக்கங்க. அப்புறம் எனக்காக நீங்க ஊரெல்லாம் விட்டு எங்கேயும் போக வேண்டாம். உங்களுக்கு என்ன, நான் உங்களை பார்த்தேன்னு வீட்டுல யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, அவ்வளவுதானே? நீங்க எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனா நான் நேர்மையா இருப்பேன். சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் உங்களை பார்த்தத யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நீங்க உங்க வேலையை பாருங்க. எனக்காக நீங்க பயந்து ஓடணும்ன்ற அவசியம்லாம் ஒண்ணும் இல்ல.
விமலா, அதான் அந்த அம்மா இவ்வளவு கெஞ்சி கேக்குதுல, பாக்குறதுக்கு ரொம்ப பாவமாக்குது. என்ன தெரியணுமா? என்ன விஷயம் தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட என்ன சொல்ல வேண்டியதானே? நமக்கு என்னத்துக்கு அந்த அம்மாவோட சாபம் வயிற்றுச்சல் எல்லாம்? அந்த அம்மா பாக்குறதுக்கு நல்லவங்களா தெரியுறாங்க. அவங்க வயசுக்கு இவ்வளவு தூரம் இறங்கி வந்து கேக்குறாங்கல்ல, எதுவா இருந்தாலும் சொல்லிரு விமலா. அவங்கள பார்த்தா ரொம்ப நல்லவங்களா வேற இருக்காங்க.
யோ, நீ என்ன கல் நெஞ்சக்காரின்னு நினைச்சியாயா? இது தம்மா தூண்டு விஷயமா இருந்தா நான் சொல்லியிருப்பேயா. ஆனா இது வேற, அதான்யா என்னால சொல்ல முடியல. இதெல்லாம் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுயா. அப்புறம் தலைமறைவா கூட நீ நானும் எங்கேயும் இருக்க முடியாதியா.
ஏய், உண்மையை சொன்ன என்ன உசுரை எடுத்துருவானுங்களா? சொல்லிரு விமலா, பாவம் அவங்க. இப்ப என்ன, நீ உனக்கு காசு பணம் கொடுத்தவங்களுக்கு விசுவாசமா இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். பணம் இன்னாடி பணம், மனுஷெல்லாம் ஆறடி மண்ணுக்குள்ள புதஞ்சு போயிட்டான்னா அதுக்கப்புறம் பணம் எல்லாம் என்னத்துக்கு? நல்ல மனசு வேணும்டி விமலா. போகும்போது கையில என்னத்தை கொண்டு போக போறோம் நாமெல்லாம்? அந்த அம்மா கண்ணு கலங்கி மனசு நொந்து பேசுது, அதுக்கு பதிலே சொல்லாம நீ பாட்டுக்கு நடிச்சுனே இருக்கிற. ஏய், நீ இப்போ உண்மையை சொன்னீன்னு வச்சுக்க, அந்த அம்மா நிம்மதியா இருப்பாங்கல்ல. பாவண்டி, உன்ன மாதிரி யாரோ ஒருத்தரை கடவுள் மாதிரி பாக்குறேன்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க மனசுக்குள்ள நிறைய வேதனை இருக்குது போலடி. நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கு மேல உன் இஷ்டம்.
ஏய் டூப்ளிகேட்டு, உன்னை இங்கிருந்து போக விட்டாதானடி நீ ருத்ரா கிட்ட போய் உண்மையை சொல்லுவ. நீ தான் இங்கே பணமாக போறிய.
மொத்தம் எட்டு லட்சம் இந்த சூட்கேஸ்ல இருக்கு. இந்தா. இது வரைக்கும் நடந்த எந்த விஷயமும் வெளியில யாருக்குமே தெரியக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் உன் புருஷன்கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லவே கூடாது.
ஏமா இங்க பாருங்க, இது வரைக்கும் யாரும் என்னாண்ட இப்படி பேசினதே இல்ல, இப்படி கேட்டதும் இல்ல. உங்க கண்ணெல்லாம் கலங்கி முகமெல்லாம் வாடி போயிருக்கு. ஆனா அதே நேரத்துல என் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா எனக்கு உசுறு முக்கியம் இல்ல.
இங்க பாருங்க, உங்களை நான் எதுவும் சொல்லல. உங்களை கேட்காம நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நீங்க யாரா இருந்தாலும் சரி, என்ன நம்பலாம்.
நான் உங்களை நம்புறேம்மா. நான் என்ன சொன்னாலும் அதை நீங்க மனசுலயே வச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன தெரியுமோ, எனக்கு என்ன சொல்ல முடியுமோ அத நான் சொல்றேன்.
இப்ப நீங்க என் கண்ணுக்கு என் சாமி மாதிரி தெரியுறீங்க. நீங்க சொல்ல போற விஷயம் கண்டிப்பா என் குடும்பத்துல ஒரு பெரிய பிரளயத்தை கூட ஏற்படுத்தலாம். ஆனா நிச்சயமா நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் செத்து போனா கூட இந்த உண்மை வெளியே வராது. இது சத்தியம்.
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற கமலா நான் இல்ல. ஆனா அந்த கமலா என்னோட அக்கா.
என்னது, கமலா உங்க அக்காவா?
ஆமாமா, நானும் அவளும் ரெட்ட பிள்ளைங்க, ஒட்டி பிறந்தோம். அப்புறம் அவ கல்யாணம் கட்டிக்கின்னு தனியா போயிட்டா. நான் இந்த மனுஷனை கட்டிக்கின்னு தனியா வந்துட்டேன். அப்புறம் நாங்க பேசிக்கிறதே இல்லை. பல வருஷம் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் நாங்க எதேச்சியா பேசிக்கணும். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அவ செத்துட்டான்னு கேள்விப்பட்டேன். ஆனா அவ சாகும்போது கூட அவ பொண்ணு எனக்கு எந்த தகவலும் சொல்லல.
அப்போ இப்ப ருத்ராமா வீட்டுக்கு கமலாவா திரும்ப வந்தது?
இவங்க கிட்ட அந்த இந்து அம்மா தான் நடிக்க கூப்பிட்டுட்டு வந்தாங்கன்னு சொல்ல வேண்டாம். அது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். மத்த எதை வேணாலும் சொல்லலாம், ஆனா இதை மட்டும் இப்போதைக்கு சொல்ல வேணாம்.
என்ன ஆச்சுங்க? என்ன யோசிக்கிறீங்க?
ஆ, ஒன்னும் இல்லம்மா. அந்த வீட்டுக்கு கமலா மாதிரி நடிக்க வந்தது நான் தான். எங்க அக்கா தானா சாகல, அவளை கொன்னுட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா கேஸ் போச்சு அது போச்சுன்னு கடைசியில அவ உயிர் போனது தானே மிச்சம். அது தெரிஞ்சுக்கதான் அந்த வீட்டுக்கு அவளை மாதிரி நான் வந்தேன். அந்த அம்மா ருத்ரா எங்க அக்காவை கொலை பண்ணலன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஆமாமா, கண்டிப்பா ருத்ராம்மா கொலை பண்ற அளவுக்கெல்லாம் மோசமானவங்க கிடையாது. நீங்க சரியாதான் புரிஞ்சிருக்கீங்க.
ஆமாம்மா, ஆனா என் அக்காவை கொலை பண்ணது உன் புருஷனா இருப்பாரோன்னு என் மனசுக்கு படுது.
என்ன சொல்றீங்க நீங்க? இத பாருங்க, எதுவும் தெரியாம உங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க.
நான் அந்த வீட்டுக்கு கமலா மாதிரி நடிக்க வந்தப்ப எனக்கு விஷம் கொடுத்து கொல்ல முயற்சி பண்ணது உன் வீட்டுக்காரன் தான். அது மட்டுமா, என்ன தலையில அடிச்சு கொல்லவும் பார்த்தான். கடைசியில என்ன தீத்து கட்டிட்டோன்னு இப்ப நினைச்சுக்கின்னு நிம்மதியா சுத்தி நிக்கிறான். நீ நம்புனாலும் நம்பலனாலும் அதான் உண்மை. இந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்லாமா வேணாமான்னு யோசிச்சுன்னு இருந்தேன்.
போதும், நிறுத்து. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அவ்வளவுதான். எதுக்காக என் புருஷன் உங்க அக்காவை கொலை பண்ண நினைக்கணும்? எதுக்காக நீ நடிக்க வந்தப்போ உன்னை கொலை பண்ண பாக்கணும்? அதுக்கு பதில் சொல்லு.
ஏன்னா எங்க அக்காக்கு மட்டும்தானே சக்தியை பத்தின உண்மை தெரியும்.
சக்தியை பத்தின உண்மையா? என்னது அது?
நீங்க எந்த சக்திய உங்க பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவ உங்க பொண்ணே இல்ல. உனக்கும் ரத்னத்துக்கும் பிறந்த பொண்ணு அந்த சக்தி கிடையாது.